மச்சான் அங்கே பாருடா. டேய் அந்த பில்டிங் பின்னாடி, அந்த பில்டிங் பின்னாடி பாருடா. அங்கே தான்டா இருக்கான், கீழே படுத்துக்கான் பாருடா.
ஏய் சத்தம் போடாத, தூக்கம் வருது.
ஆ சரி, சத்தம் போடாமல் ஆடுறேன். ம் அங்கே தான். டேய் ஜோன்குள்ளே போடா, ஜோன்குள்ளே போடா. டேய் சீக்கிரம் வண்டியில் வரேன்.
மணி 12 ஆகுது, இன்னும் என்ன விளையாடிட்டு இருக்க?
ஆ ஆ இன்னும் கொஞ்ச நேரம்டி.
என்னமோ பண்ணி தொலை.
ஜானு எவ்வளோ நேரம்? சீக்கிரம் வா. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தையே பிறந்துடும் போல.
இதோ வரேன்டா. ஓவரா பேச தள்ளு. எப்படி இருக்கு?
ம் சூப்பர். இது எப்படி இருக்கு?
நீ என்னடா குழந்தை மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்க?
நல்லா தானே இருக்கு.
முதல்ல இந்த டிஷர்ட்டை கழட்டு, ஒயிட் ஷர்ட் போடு, பேண்ட்டை மாத்துடா. நான் வாங்கி கொடுத்த பிளேசர் போட்டு வா. இப்போ பாரு எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு. பட் கோட் சூட் கொஞ்சம் ஓவரா இல்லை?
வா, யார் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம் வா.
ஜானுமா என்ன பண்ற? போர் அடிக்குது.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்டா, டிஸ்டர்ப் பண்ணாத போ.
எதுனா கேம் ஆடலாமா?
ஆமா, இவர் சின்ன குழந்தை, இவரோட கேம் விளையாடுறாங்க.
சீன் போடாத வா.
சரி என்ன game?
Truth or dare.
வா.
ஃபர்ஸ்ட் நான் சுத்துறேன்.
ஐயோ
Truth or dare.
Dare
சரி இப்போ நான் உன்னை அக்கான்னு கூப்பிடுவேன்.
வேணாம் ப்ளீஸ், வேணாம் வேணாம் ப்ளீஸ் வேணாம்.
இல்லை இல்லை இல்லை, நீ கேளு, நீ திட்டக்கூடாது, எதுவுமே சொல்லக்கூடாது, ஓகேவா? இல்லை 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 இல்லை, இது டேர், நீ பண்ணி தான் ஆகணும்.
சரி
அக்கா எப்படிக்கா இருக்க? நல்லா இருக்கியா? அக்கா என்னக்கா இங்கே பாருங்கக்கா. அக்கா ஐயோ அக்கா, ஐயோ அக்கா, காதை மூடாதீங்கக்கா, இங்கே பாருங்கக்கா. அக்கா இங்கே பாருங்கக்கா. என்னக்கா காதெல்லாம் மூடுறீங்க? அக்கா என்னக்கா கோவமா? அக்கா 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 அக்கா.
சரி போதும். இப்போ உன் டர்ன்.
ஓகே. ஐயோ
ட்ரூத்தா டேரா?
டேர்.
ஆ, எனக்கு நெயில் பாலிஷ் வச்சு விடு.
ம் ஏய் அதான் ஆல்ரெடி கையில் வச்சிருக்கியே.
ஆஹா, அது போயிடுச்சு, நீ வச்சு விடு.
ஏய் அதெல்லாம் பண்ண முடியாது, எனக்கு பிடிக்காது.
அதெல்லாம் முடியாது, டேர் டேர் தான், நீ பண்ணி தான் ஆகணும். நீ சொன்னதை நான் பண்ணலை, நான் சொன்னதை நீ பண்ணு. என் லேப்டாப்பில் சார் என்ன பண்ணுறீங்க?
ம் ஜானுமா இதை பாரேன், ஐஃபோனில் ஏதோ இந்த புதுசாக மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்களாம். இதில் பப்ஜிலாம் ஆடினா அங்கே ஆகாதான்.
ஏன் சாருக்கு இப்போ இருக்கிற ஃபோனில் பப்ஜி விளையாடுறது பத்தலையா?
இல்லை இதில் கேமரா கிளாரிட்டிலாம் நல்லாயிருக்கும். நம்ம செல்ஃபிலாம் எடுத்தோன்னு வச்சு
ஓ, எதுக்கு இப்போ இதுக்கு மார்க்கெட் பண்ணிருக்க?
வாங்கினா நல்லா இருக்கும்ல.
இருக்கிற ஃபோனே போதும், இப்போல்லாம் அதெல்லாம் வேணாம்.
ஆ யாரு?
நீரு, நான் போய் பார்க்குறேன்.
என்ன வேணும்?
நம்பர் 16/6 தானே?
இல்லையே.
அக்கா நீங்களா?
ஆ
என்ன உங்களுக்கு ஞாபகம் இல்லை?
இல்லையே.
நான் உங்கள் ஜூனியர். நம்ம கல்ச்சுரல்ஸ் ஒன்றா ஆடணுமே.
ஆ ரியா உள்ள வா.
யார் கூட இவ்வளவு நேரம் இவன் மொக்க போட்டுட்டு இருக்கா?
அப்புறம் நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
ஏய் நீயா?
ஆமாம், நீங்க என்னடா பண்ணுற? இது யாரு? உங்கள் அக்காவா?
உனக்கு அக்கா இல்ல, இவங்க கிட்ட தான் ஹஸ்பண்டா வேலை பார்த்துட்டு இருக்கேன். சும்மா சொன்னேன், she is my wife. ஏன் எல்லாரும் இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க? வாங்க உள்ள போலாம்.
இரு வரேன் வரேன்.
அப்புறம் ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போகுது.
அப்படியே போயிட்டாலும் ஜானுமா குடி கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா, வந்திருக்கால.
ம் ம்
ம் நான் எங்க பண்ணேன்?
ஆமாம், இவளை எப்படி நீ கல்யாணம் பண்ண?
இந்த குழந்தைய ஏமாத்தி அவ தான் பண்ணிட்டா. இந்த வீட்டில் பத்து பத்தம் தைக்கிறது, துணி துவைக்கிறது, வீட்டை க்ளீன் பண்றது எல்லா வேலையும் நான் தான் பார்க்குறேன். ஒரு வேலை என்ன அவ தான் ரொம்ப நல்லா பார்த்துப்பா.
இந்த தண்ணி.
வீட்டில் எல்லா வேலையும் அவ தான் பார்ப்பா. சொல்லப்போனா எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி அவ.
சரி சரி, நீங்கள் பேசுனது போதும், நீ போய் காஃபி போடு.
காஃபியா? இரு இரு போட்டு வரேன்.
அப்புறம் வீட்டிலலாம் தேட மாட்டாங்க?
இந்தாங்க பிடிங்க.
காஃபி நான் குடிக்க மாட்டேன்.
தெரியும், அதனால தான் ஜூஸ் போட்டேன். குடி. நல்லா இருக்கா? குடி.
என்னைக்காச்சும் எனக்கு பண்ணியிருப்பியா?
நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு.
ம். வேற என்ன சாப்பிட்ற?
இல்லை பரவாயில்ல.
ஆ அவளை வீட்டில் தேட போகிறாங்க.
இல்லை வேற எதுனா சாப்பிட்டு போ.
இல்லை.
இல்லை அவளுக்கு ஏதோ வேலை இருக்காம்.
அப்படியா? சரி கிளம்பு. நான் வேணா சென்ட் ஆஃப் பண்ண வரேன்.
அதெல்லாம் வேணாம், நான் பார்த்துக்கிறேன்.
சரி ஓகே, நீ என்ன வாட்ஸ்அப் குரூப்ல என்ன ஆட் பண்ணி விட்டுரு.
பாய்.
நான் உனக்கு அப்புறமா மெசேஜ் பண்றேன், சரியா?
ஆ ஓகே, பாய். ம் பாய் பாய் bye.
Stay touch with me. Bye bye bye.
போயிட்டு வரேன்.
போய் தொலை, வராத. மவ்வனை இரு வரேன்.
ஐயோ.